அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாளில் ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ஒரே ஒரு ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சாலே போதுங்க. பர்ஸில் பணமே தங்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்க இல்லையா, அவங்க எல்லாருடைய பர்ஸ்லையும் இனி பணம் வந்து நிரம்பி வழியும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் மகா கந்த சஷ்டி விரதம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் விரத நாட்களில் என்னெல்லாம் சமைக்கலாம், என்னெல்லாம் சாப்பிட்லாம், எதெல்லாம் கூடாது என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோனுடைய லிங்க்கு இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது ரெண்டு விதமான பிரச்சனைகளை தீர்க்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்டது தான். அப்படி என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு பணம் வந்து சேரவே சேராது. எப்போ பார்த்தாலும் வீட்டில் தீராத பண கஷ்டம் இருக்கும். அதாவது கைக்கும் வாய்க்குமே பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பண கஷ்டம் வந்து இருக்கும். இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரையாவது நம்பி அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தோட பணத்தை வந்து கொடுத்துருப்பீங்க. ஆனால் அவங்க உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்காம தகுந்த சமயத்தில் பணத்தை கொடுக்காம இழுத்தடிச்சிட்டே போவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கொடுக்காம ஏமாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட மைண்டுக்குள்ளே வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது மாதிரி நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருந்தீங்க, அவங்க ஏமாற்றாமல் உங்களுக்கே திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து பயன்படுத்தலாம். மொத்தத்தில் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு அற்புதமான மந்திர எண்கள் குறித்து தான் சொல்ல போகிறேன். அதாவது மேஜிக்கல் நம்பர்ஸ் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். இதை ரெண்டு விதமான பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
நீங்கள் யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்களும் இந்த நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க.
இல்லை பணம் எங்ககிட்ட சேரவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு நம்பர்ஸ் வந்து சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரி, இந்த எண்களை யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் யூஸ் பண்ணலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ கணவர் தான் யாருக்கிட்டையோ பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாங்க, அவங்க பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டாங்க, நான் பண்ணலாமா அவருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து பண்ணலாம். இது செய்யறதுக்கு எந்த நாளும் பார்க்க தேவையில்லை, எந்த நேரமும் பார்க்க தேவையில்லை. எங்கே இருந்தாலும் எந்த நேரத்துலையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். அதாவது இது ஒரு ரெண்டு நாளில் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் தொடர்ந்து வந்து செய்யலாம். சரிங்களா? அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். நான் இத்தனை நாள் தான் செய்யணுங்கிற மாதிரி எந்த ஒரு எண்டும் வந்து இதுக்கு நான் தரமாட்டேன். உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க வேணும்னா நீங்கள் தினம் தினம் இதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா கொடுத்த பணம் முழுசாக அவங்க நமக்கு திரும்ப தர வரைக்கும் கூட இதை நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நீங்கள் பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா க்ரீன் கலர் வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உதவும். அதனால் இந்த கலர் தான் நமக்கு வேணும். இது எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னதுனால நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் பச்சை கலரில் பேனா இல்லைன்னா கூட நீங்கள் என்றைக்கு வேணாலும் இதை வாங்கிட்டு வந்து வச்சு இந்த மெத்தட் வந்துட்டு ட்ரை பண்ணிக்கலாம். சரி, இப்போ பேனாவை எடுத்தாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய எண்களை நீங்கள் ரெண்டு விதமாக வந்து பயன்படுத்தலாம். ஒன்று வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குன்னு நீங்கள் தனியாக ஒரு நோட்டு வாங்கி வச்சுட்டு அது கோடு போட்ட நோட்டாக இருந்தாலும் சரி, கோடு போடாததாக இருந்தாலும் சரி, அந்த நோட்டில் தினம் ஒரு பத்து தடவை, இருபது தடவை, இல்லை ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படின்ட்டு கூட நீங்கள் இந்த நம்பரை வந்துட்டு எழுதிட்டு வரலாம். இல்லை கையிலேயே எழுதிக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி லெஃப்ட் ஹேண்டில், அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். அதே போல் நீங்கள் சொல்கிறது அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். இப்போ இந்த எண்ணெய் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை கூட நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சொல்லலாம். இதுதான் வந்து மெத்தடு. இதில் மூணில் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்றா கையில் எழுதிக்கோங்க, இல்லை பேப்பரில் வந்துட்டு எழுதுங்க, இல்லைன்னா சொல்கிறதுனாலும் தாராளமாக சொல்லுங்கள். குறிப்பாக ஒரு ரெண்டு நேரம் சொல்கிறேன். அந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். ஒரு நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்ததும் பெட்லேயே உட்காந்துட்டு கூட நீங்கள் இதை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஏன்னா அப்போ நல்லா வந்து மனசு ரிலாக்ஸாக இருக்கும், அப்படியே தெளிவாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் பெட்டில் உட்காந்துட்டு இதை வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறது தான் பாக்கின்னு இருக்கும் பாருங்கள், அந்த சமயத்தில் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சொல்லிவிட்டு எழுதிட்டு தூங்குறதுனாலும் தூங்கலாம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். சரி, இப்போ முதல்ல பணம் யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டுருக்கீங்க, அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் இருந்ததுன்னா அவங்க எழுத வேண்டிய பயன்படுத்த வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் எப்படி தனித்தனியாக சொல்கிறேனோ அதே மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். சரி, பார்க்கலாமா? Seven seven four zero nine six nine, seven seven four zero nine six nine, ஏழு ஏழு நாலு சைஃபர் ஒன்பது ஆறு ஒன்பது. இது வந்து நம்ம யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கும்போது அது ஏமாறாமல் நமக்கே திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அற்புதமான நம்பர். சரிங்களா? சரி, இப்போ வந்து பணம் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், பண கஷ்டம் எப்போதுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்த வேண்டிய நம்பர் குறித்து பார்த்தரலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two nine seven nine two eight two one five, ரெண்டு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்று அஞ்சு. இதுதான். இது பார்த்திங்கன்னா உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்யும். அது பார்த்திங்கன்னா கொடுத்த பணத்தை ஏமாறாமல் நம்மக்கிட்டே கொண்டு வந்து சேர்த்துடும். இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதுதான் வந்து பேசிக்கும் கூட. ஆனால் இது எல்லாருக்கும் பலன் கொடுக்குமா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன வித் ஒரு வித்தியாசம் இருக்குது. யாரெல்லாம் வந்து இதை நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ, அதாவது கண்டிப்பாக இந்த நம்பரை நான் சொன்னாலோ எழுதுனாலோ எனக்கு வந்து கொடுத்த பணமானது திரும்ப கிடைக்கும், இந்த நம்பர் எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு மனப்பூர்வமாக நம்பி செய்கிறீங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நம்பர், இதை நம்ம சொல்லணுமா, சொன்னால் மட்டும் கிடைக்குமா, நம்பருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் கொடுக்காது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் ஒரு செய்தியை வந்து தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னாவே நம்பிக்கை இருந்தால் தான் அதை நம்ம பண்ணணும், சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரில, நான் நிறைய விஷயங்களில் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். நம்பிக்கையோடு செஞ்சு எனக்கு எந்த அளவுக்கு பலன் கிடச்சிச்சு, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி செஞ்சு எனக்கு எந்த மாதிரி ரிசல்ட் கிடச்சிதுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெய்கி ஹீலிங் ஆகட்டும், இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி ஆகட்டும், எங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது சிலதெல்லாம் வந்து எங்கள் மேடம் வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்பிக்கை இல்லாமல் சிலதெல்லாம் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். அப்போல்லாம் நான் எந்த அளவுக்கு இது பண்ணாலும் எனக்கு அது ஒர்க் அவுட்டே ஆகாது. ஏன்னா என்னோடய சப்கான்சியஸ் மைண்டில் அதை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது. அதையே நான் இந்த முறை நம்ம கண்டிப்பாக நம்பிக்கையோடு தான் செய்யணும், இது உண்மை, இது செஞ்சால் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்பி பண்ணும்போது எனக்கு வித்தின் டூ டேஸ்லேயே வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்த நிறைய மேஜிக்கல் நம்பர்ஸ் குறித்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகளும் வந்து போட்டிருக்கேன். குறிப்பாக சொல்லணுன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யக்கூடிய அந்த ஒரு அற்புதமான எண்கள் குறித்து எனக்கு கூட ஆறு லட்சம் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்தி இருக்குது. அதனால் நீங்களும் நம்பிக்கையோடு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் என்னங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.